தமிழ்நாட்டில் எவ்வளவு வசூல் ஆகுதோ அந்த விகிதத்துக்கு திருப்பி தர்றதில்ல இந்திய அரசு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, வளர்ச்சி அடையாக கொடுக்குறோம். யாரு யாருடைய தாலி அறுத்து எங்க போய் தாலி கட்டுற நீ? ஏ சாதாரணமா அது. அப்ப தமிழ்நாட்டுக்கு இதனால என்ன பலன் இல்லை? இருபத்தெட்டு பர்சன்ட்டுக்கு பதிலாக நாங்கள் வந்து பதினெட்டு தான் அதிகபட்சம் வரி, குறைந்தபட்சம் ஐந்து பர்சன்ட் வரி, பன்னெண்டு பர்சன்ட்லாம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல. இது வந்து இதனால விலைவாசி குறையுமா? சப்பாத்தி பரோட்டாவுக்கு வரியே இல்லை, சரக்கு சேவை வரி கிடையாது. இட்லிக்கு ஐந்து விழுக்காடு சரக்கு சேவை வரி. ஏன்? இந்திக்காரர்களுடைய உணவுக்கு வரியே கிடையாது, தமிழர்களுடைய உணவுக்கு தண்டத்தொகை வசூலிக்க வேண்டும் இந்திய அரசு. இந்திய அரசு வரி வசூலிக்க கூடாது, மாநில அரசுகள் வசூலித்து அதில் ஒரு விகிதத்தை தான் இந்திய அரசு கொடுக்கணும். இதுதாங்க தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய கொள்கை. அந்த விற்பனை வரியை இந்திய அரசுக்கு கூடியதாக ஆக்கி அவர்கள் வசூல் பண்ணி அதில் ஏதோ கொடுப்பது என்பது போல உருவாக்கியது காங்கிரஸ் வேலை திட்டம். அவர்கள் தான் இதை உருவாக்கி தந்தார்கள். சோனியா காந்தி மன்மோகன் சிங் ஆட்சியில இனத்தோ இன துரோகத்தின் மொத்த இருப்பிடமான ப சிதம்பரம் எல்லாம் சேர்ந்து தயார் பண்ணதுதான் இந்த ஜிஎஸ்டி என்பது.
தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
ஐயா ஒண்ணும் இல்லைங்க, மோடி அரசு சரக்கு வரி ஜிஎஸ்டி நான்கு படிநிலையா இருந்ததை ரெண்டு படிநிலையா குறைச்சிருக்காங்களே, இது நல்லது தானே? இதை தமிழ் தேசிய பேரியக்கம் வரவேற்கிறதா எப்படிங்க?
இது ஒரு சூழ்ச்சியான சூதான ஒரு ஏற்பாடு. இந்த சூழ்ச்சி சூதுன ஒரு தொடக்கல்ல ஆனாவண்ண நிலையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, சப்பாத்தி பரோட்டாவுக்கு வரியே இல்லை, சரக்கு சேவை வரி கிடையாது. இட்லிக்கு ஐந்து விழுக்காடு சரக்கு சேவை வரி. ஏன்? இந்திக்காரர்களுடைய உணவுக்கு வரியே கிடையாது, தமிழர்களுடைய உணவுக்கு தண்டத்தொகை வசூலிக்க வேண்டும் இந்திய அரசு என்ற இந்த இன பாகுபாடு உங்களுக்கு பளிச்சென்று தெரிகிறது என்று இது அது தெரிகிறது தான். இந்த மாதிரி தான் எல்லாமே மொத்தமே. இப்போ அவங்க வந்து ஏற்கனவே நாலு படிநிலைகளாக இருந்ததில் வந்து இப்போ வந்து பன்னெண்டு விழுக்காடு இருபத்தெட்டு விழுக்காடு வரி போடுவது என்பதை ரெண்டை நீக்கிட்டு குறைந்தது ஐந்து விழுக்காடு வரி, அதிகபட்சம் பதினெட்டு விழுக்காடு வரி என்று மாற்றியிருக்கிறார்கள். அது நாலு ரெண்டாக மாற்றும் போது அஞ்சு பதினெட்டு என்று மாற்றியிருக்கிறார்கள். இப்போ நமக்கு என்ன இதில் முதன்மையான கேள்வி என்றால், இரண்டு செய்தி இருக்குது.
ஒன்று, வெள்ளைக்காரங்காலத்திலிருந்து விற்பனை வரி மாநில அரசு அதிகாரத்தில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து இருந்தது விற்பனை வரி. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய விடுதலைக்கு இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்த பிறகும் அந்த விற்பனை வரி மாநில அரசு அதிகாரத்தில் இருந்தது. முழுக்க வசூல் பண்ணி அவங்க எடுத்துக்கலாம். அந்த விற்பனை வரியை இந்திய அரசுக்கு கூடியதாக ஆக்கி அவர்கள் வசூல் பண்ணி அதில் ஏதோ கொடுப்பது என்பது போல உருவாக்கியது காங்கிரஸ் வேலை திட்டம். அவர்கள் தான் இதை உருவாக்கி தந்தார்கள். சோனியா காந்தி மன்மோகன் சிங் ஆட்சியில இனத்தோ இனத்துரோகத்தின் மொத்த இருப்பிடமான ப சிதம்பரம் எல்லாம் சேர்ந்து தயார் பண்ணதுதான் இந்த ஜிஎஸ்டி என்பது. எல்லாம் இந்திய அரசுக்கு கொடுத்து மாநில அரசு சும்மா அது மாதிரி பிச்சை போடுறது மாதிரி மாத்துறது என்ற நோக்கத்தில் தயாரிக்கப்பட்டதுதான் ஜிஎஸ்டி என்பது. அப்போ இந்திய மாநில அரசுக்கு இருந்த விற்பனை வரி உரிமையை வந்து ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணி இப்போ அதை மீண்டும் அதை நமக்கு சேர்க்கிறாப்புல இல்லை, அவங்க தான். அடுத்தது, நாங்கள் இதை பகிர்ந்து கொடுக்குறோம் பகிர்ந்து கொடுக்குறோம் பாருங்க, அதை போல ஒரு ஃப்ராடு எதுவுமே கிடையாதுங்க. நாம் எவ்வளவு வசூல் தமிழ்நாட்டில் எவ்வளவு வசூல் ஆகுதோ அந்த விகிதத்துக்கு நீ பகிர்ந்து கொடுக்கணும்ல தமிழ்நாட்டுக்கு திருப்பி தரும்போது. அதெல்லாம் முடியாது. உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் அங்கே கொடுப்பேன், உனக்கு பிச்சை காசு போடுவேன் தமிழ்நாட்டுக்கு என்று தானே போடுறாங்க. இப்போ மொத்தமே தமிழ் இந்த தமிழ்நாட்டிலேருந்து வசூல் பண்ற இந்திய அரசு வசூல் பண்ற தொகையில வெறும் இருபத்தொம்போது காசு தான் திருப்பி வருதுன்னு எல்லாரும் புள்ளி விவரத்தோட சொல்லிட்டாங்க. அதுக்கு அதை நியாயப்படுத்தி நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் அல்லது இந்திய ஆட்சியாளர்கள் இது ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளேயே வளர்ச்சி அடையாத மாவட்டத்தில் அதிகமாக கொடுக்கறது இல்லையா, அது மாதிரி தொழில் மாவட்டத்திலேருந்து எடுத்து அது மாதிரி தான் இது. அது வேறு, இது வேறு, இனம் வேறு, மாவட்டம் வேறு. ஒரே இனத்துல மாவட்டங்கள் இருக்கு, வட்டங்கள் இருக்கு, ஊர் இருக்கு. அது இனம் வேற, அது தனி நாடா இருக்க வேண்டியது. பிரித்தானிய பீரங்கிகளின் காட்டுமிராண்டித்தனங்களால் மன்னர்களை படுகொலை செய்து மக்களை சிறையில் போட்டு இணைக்கப்பட்ட பல நாடுகள் தான் இந்தியா என்பது. எனவே அதை ஒரு யூனிட்டுக்குள்ள, ஒரு இனத்துக்குள்ள ஒரு நிர்வாக பிரிவினை, ஒரு ஊராட்சியாக, ஒன்றியமாக, மாவட்டமாக பிரித்து நாம ஒரு யூனிட்டுக்குள்ள வச்சிருக்கிறத வந்து பல்வேறு அயல் இனங்கள் அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் என்று சொல்லி மோசடியாக ஓமை காட்டுவது தப்பு. அப்படி இவங்க காட்டுவாங்க காட்டுவாங்க. ஆக இப்போ இதில் என்ன ஆகுது, அவங்களும் ஒத்துக்கொள்வது, தமிழ்நாட்டில் எவ்வளவு வசூல் ஆகுதோ அந்த விகிதத்துக்கு திருப்பி தர்றதில்ல இந்திய அரசு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க, தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, வளர்ச்சி அடையாக கொடுக்குறோம். யாரு யாருடைய தாலி அறுத்து எங்க போய் தாலி கட்டுற நீ? சாதாரணமா அது. அப்ப தமிழ்நாட்டுக்கு இதனால என்ன பலன் இல்லை?
அப்போ ரெண்டு விஷயம் இதில். ஒன்று வந்து இந்த விற்பனை வரியை ரத்து பண்ணது பண்ணதுதான் என்பதை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு திமுகவில் உள்ள தங்கம் தென்னரசு அந்த கூட்டத்தில் போய் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இருந்துக்கிட்டு முழுமையாக ஆதரிச்சுட்டு வந்திருக்காரு, பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காரு தங்கம் தென்னரசு. ப சிதம்பரம் பாராட்டி பேசுறது அது அது இருப்பிடம், இன துரோகத்தின் இருப்பிடம், மொத்த கிடங்கு, ஜிஎஸ்டியை தயார் பண்ற மூலையில் அது ஒன்று. எல்லாம் இந்திய மயமாக்கி வடநாட்டாண்டு கொடுக்கறதுங்கிறது ப சிதம்பரத்தினுடைய கொள்கை. நீ மாநில சுயாட்சின்னு பேசுற, அடைந்தால் திராவிட நாடு இல்லையே சுடுகாடுன்னு பேசுகிற கூட்டம் கூட்டம் இப்போ மாநில சுயாட்சி குழு போட்டிருக்கிறீங்க, அதை பேசிக்கிட்டு இருக்காரு உங்க ஸ்டாலின். இந்த வரி கூடாது, அதிகபட்சம் நீ எதுவும் பேசுனா கூட விற்பனை வரியை மீண்டும் கொடுத்துரு மாநில அரசுக்கு என்று ஒரு வார்த்தை இல்லை பேசலை. அவன் போட்டதை பேசிக்கிட்டு வந்து அதில் எல்லாம் நாங்கள் ஒன்றா பண்ணிட்டோம், இருபத்தெட்டு பர்சன்ட்டுங்கிறதெல்லாம் குறைச்சிட்டோம் அப்படின்னு நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து இனத்தை, தமிழ் இனத்தை, தமிழ்நாட்டை காட்டி கொடுக்குற வேலை தான். திமுகவாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் காட்டி கொடுக்குற வேலை தான். அப்போ இது வந்து ஒரு தேசிய இனங்களுடைய வேறு வெவ்வேறான தேசிய இனங்களை ஒடுக்கி சுரண்டி இந்தி இனத்தை வாழ வைக்க, ஆரியத்துவ வாழ வைக்க, குஜராத்தி மார்வாடி ராஜஸ்தான் சேட்டுகளை வாழ வைக்க, அவங்களுக்கு பெரிய கொள்ளை முதலாளிகளாக்குவதற்கான திட்டங்கள்ல இதுவும் ஒன்று தான். எனவே நம்ம வந்து நாங்கள் சொல்கிறோம், ஜிஎஸ்டி வரி என்பதை முற்றிலும் ரத்து பண்ணு, சரக்கு சேவை வரி என்பதை ரத்து பண்ணு, விற்பனை வரியை கொண்டுகிட்டு வா. இன்னும் சொல்லுகிறோம், கூட்டரசு கோட்பாட்டை சொல்லுகிறோம், இந்திய அரசு வரி வசூலிக்க கூடாது, இந்திய அரசு வரி வசூலிக்க கூடாது, மாநில அரசுகள் வசூலித்து அதில் ஒரு விகிதத்தை தான் இந்திய அரசு கொடுக்கணும். இதுதாங்க தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய கொள்கை. தஞ்சாவூரில் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடந்த கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டை தீர்மானம் போட்டிருக்கோம். ஊர் ஊரா அதை விளக்கி சொல்றோம். இந்திய அரசுக்கு வரி வசூல் பண்ணக்கூடிய அதிகாரம் கூடாது, மாநில அரசு வசூல் பண்றது இத்தனை ச சதவீதம் கொடுக்கணும் இந்திய அரசுடைய என்னென்ன செலவுகளுக்கு என்று இந்திய அரசுடைய துறைகளையும் குறைச்சிடணும். இராணுவம், நாணய அச்சடிப்பு, வெளியுறவு, இப்படி தகவல் தொடர்புல சில பகுதி என்ற அளவுக்கு அதனுடைய செலவையும் குறைக்கணும். எனவே இதெல்லாம் இணைச்சு தான் பார்க்கணுமே தவிர சும்மா அது வந்து இருபத்தெட்டு பெர்சன்ட் பதினெட்டா குறைச்சிருக்காங்க அப்படின்லாம் சொன்னாக்க அடிமை புத்தி இது. இந்தியத்தின் ஆண்டை தன்மைக்கு திராவிடத்தின் அடியாள் தன்மை எப்பொழுதும் ஒத்துப்போகும். ஞாபகம் வச்சுங்களா? அதுலதான் இப்ப இந்த ஜிஎஸ்டி வரி ஒரு மாற்றம் என்பதில் அப்படியே முழுசா வரவேற்கிறோம் வரவேற்கிறோம்னு மாறுதட்டிக்கிட்டது திமுக இருக்கிறது. அது எப்பவும் செய்யக்கூடிய இன துரோகத்தினுடைய இன்னொரு படிக்கட்டு தான் இந்த ஜிஎஸ்டி மாற்றத்தை கேட்பது. விற்பனை வரி உரிமையை மீட்டும் தமிழ்நாட்டு கொடு என்று கூட அது கேட்கவில்லை. அப்ப மாநில சுயாட்சி என்று பேசுவதெல்லாம் அது மோசடி என்பது மீண்டும் அம்பலமாயிருக்கிறது. அவ்வளவுதான்.
ஐயா, ஒண்ணு ஒண்ணு இல்ல, ட்ரம்பின் வரி விதிச்சிருக்காருல, அதை ஈடுகட்டுறதுக்கு தான் இந்திய அரசு செய்யுதுன்னு இந்த பொறியியல் ஆய்வாளர்லாம் சொல்றாங்க.
ட்ரம்ப் அவர் அவங்க ஊருக்கு போற பொருளுக்கு ஐம்பது பெர்சன்ட், தமிழ் இந்தியாவிலேருந்து போற பொருளுக்கு ஐம்பது விழுக்காடு, அடக்க விலையில் ஐம்பது விழுக்காடு வரின்னு அங்க போற பொருளுக்கு பண்றாரு.
இவங்களுக்கு வந்து அதை ஈடுகட்டுறது இங்கே என்ன பண்ண வேண்டியதுங்கிறேன். அதை அந்த முதலாளி கொடுக்க போறாங்களா அப்படின்னா இங்கே வசூல் பண்ணி?
அது அது இல்ல, அது அங்க அது தொழில், அந்த ஆடை வியாபாரம் இதெல்லாம் அமெரிக்காவுக்கு இது உற்பத்தி பண்றாங்க.
ஆமா. ம்
அதனால உள்ளூர் வியாபாரத்தை பெருக்கிறதுக்காக இது மாதிரி பண்றாங்கன்னு சொல்றாங்க.
உள்ளூர் வியாபாரங்கிறது எப்படி இதனால பெருகும்? இப்போ வந்து
இல்ல, வரியை குறைச்சா உள்ளூர்ல வந்து வியாபாரம் அதிகரிக்கும்ல, அதனால குறைச்சது குறைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அப்போ அமெரிக்காவில் ஏற்றுமதியே செய்யாமல், அமெரிக்கா போன நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யாமல் நிறுத்திட்டு இங்கேயே பார்த்துக்கலாமா? அப்படி பண்ணிட முடியுமா? தண்ணீரை செய்ய முடியுமா? அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் சும்மா சொல்றது. அடுத்தது ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த வரியை குறைச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்களா, இது மிக முக்கியமானது ஒன்று. இந்த வரியை குறைச்சிருக்கேன்னு சொல்கிறாங்கல்ல, இருபத்தெட்டு பர்சன்ட்டுக்கு பதிலாக நாங்கள் வந்து பதினெட்டு தான் அதிகபட்சம் வரி, குறைந்தபட்சம் ஐந்து பர்சன்ட் வரி, பன்னெண்டு பர்சன்ட்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல. இது வந்து இதனால விலைவாசி குறையுமா? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இதனால் மோடி அதை செயலுக்கு வந்துச்சு அந்த திட்டம், எனவே இதில் விலைவாசி குறைகிறது என்று ஒரு நாள் ஒரு இதில் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். விலைவாசி எந்த பொருள் விலைவாசியும் குறைய போறதில்லை. அதுக்கு வேற செலவு வேற வேற சொல்லிட்டு போறான். மக்களுக்கு அந்த பலனும் கிடையாது. மாநில அரசுக்கு வரக்கூடிய வருமானம் பாதிக்கப்படுகிறது. இது வந்து இந்த ஜிஎஸ்டி சிட்ட சிஸ்டத்தையே மாற்றணும், தூக்கி எறியணுங்கிறது ஒரு அடிப்படை. அதை வந்து ஏன் மாற்றிடணுமாங்கிறேன். ஏற்கனவே இருந்த முறையை கொண்டு இது வேண்டான்னு சொல்ற முறை. அடுத்தது இந்த வரிப்படி படிநிலையில வந்து குறைவா போட்டிருக்கோம், அஞ்சு பதினெட்டோட சரி, வேற எதுவும் இல்லைன்னா இதனால எந்த பொருள் விலையும் குறைய போவதில்லை. எடுத்து பாருங்க, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு பாருங்க.
இந்த இப்ப மு க ஸ்டாலின் அரசு வந்து மாநில சுயாட்சியை மீட்கிறதுக்கு ஒரு குழு போட்டிருக்காங்க.
ம்
அந்த குழுவுல வந்து வலியுறுத்த சொல்லி ஜிஎஸ்டி குறைக்க சொல்லி சொல்லுவார்களா?
அந்த குழுவுடைய அதில் பேசின பேச்சு வந்து இருபத்தி மூணு எட்டு நினைக்கிறேன் சென்னையில் பேசின பேச்சு. அதில் பேசினவங்க அசோக் வர்தன் செட்டியாக இருக்கட்டும், செலமேஸ்வரா இருக்கட்டும், சிறப்பாக பேசியிருக்காங்க. இதெல்லாம் அப்படி இல்லை. அவர்களுடைய ஜிஎஸ்டி வரியை ஒத்துக்கிட்டு அதில் செய்கிற சில ம திருத்தங்களை ஏற்றுக்கிட்டு வர்ற கூட்டம் அவ்வளோதான் அது. அதாவது அதான் நான் சொல்றேனே, இந்திய ஏகாதிபத்திய வாதத்துக்கு உட்பட்டு இருந்துக்கிட்டு அதில் ஏதாச்சும் இதை செய்யுங்க சாமி அதை செய்யுங்க சாமின்னு கேட்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் அந்த திராவிட க கட்சிகள். இப்போ திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் அதுதான். அது ஒன்றும் அது மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம மாற்றி உண்மையான உரிமையோடு சிந்திக்கணும். அதை இதில் பண்ணியிருக்கிறதும் தப்பு. இதில் இது ஒன்றும் பெரிய பலன் நமக்கு வரப்போகிறதில்லை. எதை எதை ரெண்டு கட்டமாக பார்க்கணும். ஒன்று, அதிகபட்சம் குறைந்தது ஐந்து விழுக்காடு, அதிகபட்சம் பதினெட்டு விழுக்காடு தான் வரி போடணும் சரக்கு சேவை வரி. அப்படிங்கிறதுனால நமக்கு பெரிதாக பலன் ஒன்றும் வரப்போகிறதில்லை. அதில் தொகையை வந்து நமக்கு கொடுக்க போகிறதில்ல. இதில் வசூலாகிற தொகையை அவங்க வந்து வடநாட்டுகளுக்கு தான் கொடுக்க போகிறானே தவிர ஜிஎஸ்டி தமிழ்நாட்டில் நம்ம பணம் கொடு கொடுக்குற பணத்தை தமிழ்நாட்டுக்கு அவன் திருப்பி தரப்போகிறது இல்லை. ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கான். அடுத்தது இதனால விலைவாசி குறைய போகிறதும் கிடையாது. இனப்பாகுபாடு பார்த்து இட்லிக்கு அஞ்சு பர்சன்ட் வரி போடுறான், புரோட்டாவுக்கும் சப்பாத்திக்கும் வரியே இல்லைங்கிறான். அப்போ இனப்பாகுபாடு நடக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதை நம்ம எதிர்க்கணும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.